ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. கே எம் கிரியேஷன் சேனல் பார்த்து கொண்டிருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். பணக்காரன் ஆவது எப்படி? இன்னிக்கு ஒரு கதை சொல்ல போற, அதை கேட்டு நீங்க மோட்டிவேட் ஆவிங்க சொல்லிட்டு நான் நம்புறேன். வாங்க வீடியோ குள்ள போலாம். முனைவர் அருண்குமார் என்பவர் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய தந்தை ஒரு சிறிய கடையில் வேலை பார்த்து குடும்பத்தை போற்றினார். அருண் தனது பள்ளிப் பருவத்தில் இருந்தே மிகுந்த உழைப்பாளி. அவருக்கு பணக்காரராக வேண்டும் என்ற கனவு எப்போதுமே இருந்தது. பள்ளி முடிந்து, அவர் வேலையில்லாமல் கஷ்டப்பட்டார். பல வேலைகளுக்கு விண்ணப்பித்தார், ஆனால் எங்கும் சம்மதம் கிடைக்கவில்லை. பிறகு, தன்னுடைய நண்பர் மூலமாக சிறிய அளவில் தொழில் தொடங்கினார். ஆரம்பத்தில் பல தடைகள் இருந்தன, ஆனால் அருண் அதை விடாமல் முயற்சித்தார். காலை முதல் இரவு வரை உழைத்தார். அவருடைய உழைப்பின் மூலமாக, அவரது தொழில் மெதுவாக வளர்ந்தது. ஒரு நாள், ஒரு பெரிய வாடிக்கையாளர் திடீரென அவரிடம் ஆட்களை கேட்டு வந்தார். இதனால் அவரது தொழில் பன்மடங்கு வளர்ந்தது. அருண் இப்போது பணக்காரராகி, பலருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கியவர். அவருடைய வாழ்க்கை முயற்சியின் மூலம், அவர் நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை சொல்லி இருக்கிறார். இது தான் பணக்காரனாவது வழி - கனவுகளை துரத்தாமல், சிரமங்கள் இருந்தாலும், மனத்தை இடைக்காமல், தொடர்ந்து முயற்சி செய்தால் நாம் எது வேண்டுமோ அதை அடையலாம். இந்த கதை கிட்ட எல்லாரும் மோட்டிவேட் ஆகியிருப்பீங்க நம்புறன். மீண்டும் அடுத்த கதையோடு வரேன்.